Resign Anbil Mahesh, resign Stalin, இந்த ரெண்டு ஹேஷ்டேக்கள் தான் கடந்த ரெண்டு நாட்களாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தராவது ராஜினாமா செய்வாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து மகாவிஷ்ணுவை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் மகாவிஷ்ணு இருநூறு காவலர்கள் சூழ விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டார்? அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை பேசினார் என்கிற காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார் இல்லையா? மகாவிஷ்ணு இது மாதிரியான கருத்துக்களை பேசக்கூடிய நபர் தான். அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். அவருடைய கருத்துக்கள் இந்த ரீதியில் தான் இருக்கும் என்பது தெரிந்து அவரை அழைத்தீர்களா இல்லையா? அது தெரிந்துதான் அவர் அழைக்கப்பட்டார். அப்ப அவர் அழைக்கிறீங்க, அவர் இந்த கருத்தை தான் பேச போகிறார் என்று தெரிந்தே அவரை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள். பேசி அவரை கைது செஞ்சிட்டீங்க. அவரை பேச அனுமதித்தவர்களை எப்போது கைது செய்ய போகிறீர்கள்? எப்போது கைது செய்ய போறீங்க? திமுகவினர் சொல்றாங்க, நாங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியையே எதிர்த்தோம், எங்கள் கட்சிக்காரரே தவறு செய்தாலும் நாங்கள் அவருக்கு எதிராகவே நாங்கள் ட்ரெண்ட் செய்தோம். ட்ரெண்ட் செஞ்சுட்டு என்ன பண்ணீங்க? காணலையே ட்ரெண்ட் எல்லாம். இப்போ ஒரு நாள் ட்ரெண்ட் பண்ணீங்க, அப்புறமா என்ன தைரியம் இருந்தால் ஏன் ஏரியாக்குள்ளாடி வந்து ஏன் ஆசிரியரையே நீ அவமானப்படுத்தியிருப்ப, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு anbil mahesh poyyamozhi ஒரு டயலாக் பேசிட்டு போறாரு. அந்த டயலாக் பேசினதுமே anbil mahesh பொய்யாமொழிக்கு ஃபயர் விட ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவினர். அடுத்து பாருங்க, டார்கெட் செய்யப்படுவது யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு மட்டும்தான் குறிவைக்கப்படுகிறார். anbil mahesh பொய்யாமொழிக்கு எதிராக ட்ரெண்ட் செய்த திமுகவினர் இப்ப யாருக்கு எதிராக ட்ரெண்ட் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, யாருக்கு எதிரான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் மகாவிஷ்ணுவுக்கு எதிராக மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்? மகாவிஷ்ணுவை நீங்க கைது செஞ்சீங்க, சிறையில் அடைச்சிங்க. குறைந்தபட்சம் anbil mahesh poyyamozhi நீங்க அவரை கைது செஞ்சு சிறையில் எல்லாம் அடைக்க வேண்டாம், குறைந்தபட்சம் ராஜினாமாயாவது செஞ்சாரா anbil mahesh poyyamozhi? அப்ப ட்ரெண்ட் செய்ய வேண்டியதானே மறுபடியும். மகாவிஷ்ணுவினுடைய அந்த கைது இருக்கிறது இல்லையா, இந்த கைது நடவடிக்கையே anbil mahesh பொய்யாமொழியையும் திமுக அரசையும் பாதுகாப்பதற்காகத்தான். திமுக மேல யாரும் தவறு சொல்லிடக்கூடாது, anbil mahesh மேல யாரும் தவறு சொல்லிடக்கூடாது, திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது. மகாவிஷ்ணு பேசினாரு, உடனே திமுக அரசு அவரை கைது செய்து விட்டது, பார்த்தீர்களா என்று சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகாவிஷ்ணுவின் இந்த கைது இருக்கிறது இல்லையா, இந்த கைது இவர்களை பாதுகாப்பதற்காகத்தான், திமுகவை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாம நடந்ததா? மகாவிஷ்ணு உங்கள் துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து மாணவர்கள் மத்தியில் இது போன்ற கருத்துக்களை பேசுகிறார் என்றால் உங்களுக்கு தெரியாமல் தான் இது நடந்ததா? தெரியாமல் தான் இது நடக்குதுன்னா உங்கள் துறையில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் நீங்கள் எதற்கு அமைச்சராக இருக்கிறீர்கள்? ராஜினாமா செஞ்சுட்டு போங்க. இல்லை, உங்களுக்கு தெரிந்துதான் நடந்தது என்றால் பேசிய மகாவிஷ்ணுவையே கைது செய்த நீங்கள் பேச அனுமதித்த உங்களை என்ன செய்யணும்? உங்களையும் சேர்த்து தானே கைது செய்ய வேண்டும்.
அதெல்லாம் பேச மாட்டாங்க பாருங்க, அதெல்லாம் பேசவே மாட்டார்கள். இவங்க திமுக காரங்க பேசுவாங்க, நாங்கள் எந்த துறையை சார்ந்த அமைச்சர் தவறு செய்தாலும் நாங்களே தட்டி கேட்போம். சேகர் பாபுவை நாங்கள் எதிர்த்தோமா? அன்பில் மகேஷை நாங்கள் எதிர்த்தோமா? எதிர்த்துட்டு என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? சேகர் பாபுவையும் அன்பில் மகேஷையும் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா அவர்கள். அறநிலைத்துறை அமைச்சராக சேகர் பாபு இருக்கிறனால தான் இந்த வேலைகள்லாம் நடக்குதாங்க. anbil mahesh poyyamozhi அமைச்சராக பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற காரணத்தால் தான் இது நடக்குதா? இந்த இடத்தில் சேகர் பாபு இருக்கக்கூடிய இடத்திலும் anbil mahesh poyyamozhi இருக்கக்கூடிய இடத்திலும் இவர்களை மாற்றிவிட்டு இன்னொரு நபரை வைத்தால் எல்லாம் சரியாயிருமா? பிரச்சனை இங்கே இல்லை, திமுக தலைமையில் இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவரை நோக்கி என்றைக்காவது நீங்கள் கேள்வி எழுப்பினீர்களா? நாங்கள் கேள்வி எழுப்புவோம் எழுப்புவோம், திமுகவே தவறு செய்தாலும் திமுகவை நோக்கி நாங்கள் கேள்வி எழுப்புவோம் என்று சொல்லக்கூடிய எவராவது ஒருவர் இது நாள் வரை ஸ்டாலின் அவர்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினார்களா? இன்னைக்கு anbil mahesh poyyamozhi தவறு செஞ்சிட்டாரு, அதனால அவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவருடைய துறையின் கீழ் தவறு நடந்ததுனால அவரை நோக்கி நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? அப்படின்னால் காவல்துறையினுடைய அமைச்சர் யார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே. இத்தனை படுகொலைகள் நடக்கிறது, தினம் ஒரு படுகொலை என்று சொல்லலாம் தமிழ்நாட்டில், அவ்வளவு படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலைகள் நடக்கக்கூடிய நேரங்களில் எல்லாம் காவல்துறையும் உளவுத்துறையும் செயலிழந்ததாகத்தான் அது காட்டுகிறது என்று தொடர்ந்து விமர்சனங்கள் வைக்கப்பட்டே வருகிறது. இவ்வளவு காவல்துறை உளவுத்துறை இருந்தும் இத்தனை படுகொலைகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? யார் பொறுப்பேற்க வேண்டும்? காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையின் அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டுமா இல்லையா? ஆனால் இவங்க என்னைக்காவது ஸ்டாலின் அவர்களை நோக்கி இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாங்களா? காவல்துறையை சீண்டுவாங்க, காவல்துறை மீது விமர்சனத்தை வைப்பார்கள், காவல்துறையில் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி விட்டது அப்படிதான் சொல்வார்களே தவிர அதை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து சரி செய்ய வேண்டிய ஐயா ஸ்டாலின் அவர்களை நோக்கி ஒரு விமர்சனமும் இவர்கள் வைக்க மாட்டார்கள். இவர்களுக்கு பாதுகாக்கணும், இவர்களுக்கு பாதுகாக்கணும். திமுகவுக்கு எந்த கெட்ட பெயரும் வந்து விடக்கூடாது, அதனால பாதுகாக்கணும். இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக இவங்க தானே ஹேஷ்டாக் ட்ரெண்ட் செஞ்சாங்க. ஆமாம், இவங்க தான் ட்ரெண்ட் செஞ்சாங்க. அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் செய்ததே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணதான். நாங்களே எங்கள் ஆட்களே தவறு செஞ்சாலும் நாங்களே தட்டி கேட்போம் என்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவதற்காக மட்டும்தான் இதை செய்தார்களே தவிர உளமாற anbil mahesh poyyamozhi ராஜினாமா செய்ய வேண்டும் என்றோ திமுக அரசு தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது என்பதை எதிர்த்தோ இவங்க பேசல. அது கடந்த ரெண்டு நாளா அவருடைய செயல்பாடுகள் மூலமா அது மிக தெளிவாக தெரிகிறது. நீங்க பாருங்க, இப்ப யாருமே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியையோ திமுக அரசையோ இவங்க வந்து பேசவே இல்லை. நான் திமுகவை சார்ந்தவர்களை பேசுகிறேன். திமுகவில் இருந்துகிட்டு நாங்கள் யார் தவறு செய்தாலும் நாங்கள் தட்டி கேட்போம் என்று பேசுகிறார்கள் இல்லையா, அவங்க எல்லோருமே இப்போ மகாவிஷ்ணுவை மட்டுமே குறிவைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் ராஜினாமா செஞ்சிட்டாரா anbil mahesh poyyamozhi? நீங்க தானே சொன்னீங்க ரிசைன் anbil mahesh பொய்யாமொழின்னு ராஜினாமா பண்ணிட்டாரா? அப்புறம் இந்த நாடக வேலைகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதது இல்லை, தெரியாதது இல்லை. மகாவிஷ்ணு பேசிய கருத்து தவறு தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மாணவர்கள் மத்தியில் போய் நீங்கள் முன் ஜென்மத்தில் இந்த தவறை பண்ணனால தான் இந்த ஜென்மத்தில் இப்படி பிறந்தீங்க, முன்ஜென்ம பாவ புண்ணியம் என்றெல்லாம் மாணவர்கள் மத்தியில் பேசுவது என்பது மாணவர்களை உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்குங்க. மாணவர்களுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையை கொடுக்கணும். இது போன்ற கருத்துக்கள் என்பது அவர்களை உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கிறோம். அப்போ நம்ம இப்போ கடந்த ஜென்மத்தில் ஏதோ தவறு செஞ்சிட்டோம், அதனால நம்ம வந்து இப்படி தான் வாழ்நாள் முழுக்க வாழணும் போல இருக்கு என்கிற ஒரு கருத்து அவர்களுடைய மனதில் ஆழமாக விதைக்கப்பட்டு விடும். தெய்வத்தான் ஆகாதனின் முயற்சிதான் மெய் வருத்த கூலி தரும் வள்ளுவர் அன்றே சொல்லிட்டு போயிருக்கார். அந்த வள்ளுவருடைய கருத்துக்களை விதைக்க வேண்டும். அதை தான் மாணவர்களுடைய மனதில் விதைக்க வேண்டுமே தவிர இந்த முன்ஜென்ம பாவ புண்ணிய கருத்துக்கள் எல்லாம் மாணவர்களுடைய மனதில் விதைக்கப்பட வேண்டிய கருத்துக்கள் இல்லை. அதில் நம்ம முரண்படுறோம். அந்த இடத்தில் மகாவிஷ்ணு அவர்கள் அந்த இடத்தில் மாணவர்கள் மத்தியில் பேசிய அந்த கருத்தோடு நாம் முரண்பட்டு தான் இருக்கிறோம், அதை ஏற்கலை. ஆனால் அந்த கருத்தை பேசினார் என்கிற காரணத்திற்காக இவ்வளவு தூரம் போய் விமான நிலையத்தில் போய் அவரை வந்து கைது செய்யக்கூடிய அளவிற்கு வேலை செய்கிறது திமுக அரசு என்றால், இதன் பின்னால் திமுக அரசு யாரை பாதுகாப்பதற்காக, எதை திசை திருப்புவதற்காக இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறது என்கிற கேள்விதான் நமக்குள்ள எழுது. மாணவர்கள் மத்தியில் தவறாக பேசிட்டாரு, சரி. மாணவர்கள் இன்னைக்கு கையில கஞ்சாவோடு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, கையில பீர் பாட்டிலோடு மாணவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? அரசாங்கமே மதுபான கடைகளை திறந்து வைத்து இன்னைக்கு மாணவர்களையும் இளைஞர்களையும் குடிகாரர்களாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? காரணம் யாரு? கைது செய்யுங்க. யாரை கைது செய்யணும்? அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசினுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களை தான் கைது செய்ய வேண்டும். இத்தனை மாணவர்களும் இளைஞர்களும் இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. போதைப் பொருட்களுக்கு, கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களுக்கு, இந்த மதுபானத்திற்கு அடிமையாகி இளைஞர்களும் மாணவர்களும் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? ஒரு நடவடிக்கையும் இல்லை. வேங்கைவயல் சம்பவம் இவ்வளவு நாள் ஆகுது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. ஏன் உங்களுக்கு தெரியாதா குற்றவாளிகள் யார் என்று? இவர்கள் நினைத்தால் கைது செய்ய முடியுமா முடியாதா? முடியும். கைது செய்யலை. மகாவிஷ்ணு பேசிட்டாரு, மாற்றுத்திறனாளிகள் குறித்து தவறாக பேசிட்டாரு, சரி அவரை கைது செஞ்சீங்க. தயாநிதி மாறன் என்ன பேசினார்? என்ன பேசினார் தயாநிதி மாறன்? நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று பேசுகிறார் தயாநிதி மாறன். இது எப்படிப்பட்ட பேச்சு? இதுக்கெல்லாம் கைது நடவடிக்கை ஒன்றுமே இல்லை. அப்போ அப்போ இந்த நடவடிக்கை நம்ம எப்படி பார்ப்பது? அப்போ யாருக்கான அரசு, யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு? அப்போ சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக கடுமையான ஒரு எதிர்நிலையில் மக்கள் இருக்கிறாங்க. கடுமையான எதிர்ப்பு மக்கள் மத்தியிலே. தொடர் போராட்டங்கள் பல, எல்லா துறையை சார்ந்த மக்களும் போராடுகிறார்கள். ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், மாணவர்கள் போராடுகிறார்கள், விவசாயிகள் போராடுகிறார்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராடுகிறார்கள், எல்லாருமே போராடுறாங்க. நீங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றலையே என்று சொல்லி போராடுகிறார்கள். சமீபத்தில் ஒரு செய்தி பார்க்குறேன், அரசு கல்லூரியினுடைய கழிவறையில கூட்டம் கூட்டமாக பாம்பு, கழிவறையில்.
பெண்களுக்கு எதிராக அவ்வளவு கொடுமைகள், வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்களுக்கு எதிராக அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து. இதெல்லாம் திமுக அரசுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படியாவது இதெல்லாம் திசை திருப்பணும். திசை திருப்புறதுக்கு யாராவது நமக்கு தேவைப்படுறாங்க. மகாவிஷ்ணு தேவைப்படுறாரு. அதனால அவரை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாள் மற்ற பிரச்சனைகள் பக்கம் எதுவுமே ஊடகங்கள் போகாமல் மக்களும் போகாமல் திசை திருப்புவோம் என்பதற்காகவும், இந்த பிரச்சனையில் உண்மையிலேயே anbil mahesh poyyamozhi அவர்களையும் இதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர்களையும் பாதுகாக்க வேண்டிதான் மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்காரோ என்கிற சந்தேகம் எல்லோருடைய மனதிலும் எழுகிறது.